அல்லாவின் வார்த்தைகளை உலகத்திற்கு போதித்த மகான் பிறந்த மாதம் அதே போல் அவர் இறந்த மாதம் அன்புறவுகளே இஸ்லாமியர்களுக்கு பனிரெண்டு மாதங்களில் இந்த மாதம் முக்கியமான ஒரு மாதம் சிறப்பான ஒரு மாதம் நபியவர்கள் பிறந்த மாதம் அவர் போதித்த போதனைகளிலே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு அனுமதி கிடையாது இறந்த நாளை கொண்டாடுவதற்கும் அனுமதி கிடையாது சிலைகளை வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது கல்லறைகளை வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது யாரையும் விழுந்து வணங்குவதற்கும் அனுமதி கிடையாது படைத்தவன் ஒருவனே இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற போதனையை போதித்தவர் ஆகையால் இன்று இஸ்லாமிய உறவுகள் அண்ணல் நவியவர்கள் எதை போதித்தார்களோ அதை கேட்டு குரானிலே படித்து ஒரு அரை மணி நேரம் ஓரமாக அமைதியாக அமர்ந்து மனதை ஒருநிலை பண்ணி குரான் எதை சொல்லியிருக்கின்றது அண்ணல் நவியவர்கள் எதை போதித்தார் நான் அதை சரியான முறையில் கடைபிடிக்கின்றேனா வாழ்க்கையை நான் எப்படி வாழுகின்றேன் சரியா பிழையா இறுதி ஆத்மா சொர்க்கத்தை போய் சேருமா அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் வாழும் போதே என்று நீங்கள் யோசிக்க வேண்டும் அண்ணன் நம்பியவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு பிறர் மீது அன்பை காட்டுங்கள் இரக்க குணத்தை காட்டுங்கள் நீங்கள் சாப்பிடும் சாப்பாடிலே அறவாசியை பசியில் இருப்பவர்களுக்கு கொடுங்கள் ஆடை இல்லாதவர்களுக்கு ஒரு ஆடையை வாங்கிக் கொடுங்கள் நோயாளிகளுக்கு ஒரு மாத்திரையை வழங்கி கொடுங்கள் உதவி செய்யுங்கள் மன கஷ்டத்திலே இருப்பவர்களுக்கு குரான்லே உள்ள வசனங்களை சொல்லிக் கொடுத்து அவர்களை மன ஒவ்வொரு நொடியும் மரணத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அந்த ஒவ்வொரு நொடியும் நீங்கள் தர்மம் என்ன சொன்னதோ அதை கேட்டு சரியான வாழ்க்கையை வாழுங்கள் அதுதான் இறுதி பயணத்திற்கு நமக்கு உதவியாக இருக்கும் அன்னல் நபி அவர்கள் எப்படி வாழ வேண்டும் எப்படி வாழக்கூடாது என்பதை அழகாக போதித்திருக்கின்றார்கள் அதைவிட சிறந்த போதனை உங்களுக்கு ஏது வாழும் போது வாழ்த்துவோம் வாழும் மரணத்தை அழகுபடுத்துவோம் உலகெங்கும் வாழும் இஸ்லாமியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும்